மேடம், நான் சொன்னல மேடம், நாம ஜெயிச்சிருவோம்னு.
ஆமா, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது. உங்களுக்கு பேசுன மாதிரியே பேமெண்ட்டை கரெக்டாக போட்டுருவாங்க.
ஓகே மேடம், ரொம்ப thanks madam. நான் வரேன் மேடம்.
ஆ, Thanks.
அப்பா, அப்பா.
நெல்ல ஐஷு, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நீ உன் கண்ணால பாத்தியா? ஆ? கோர்ட்ல வேணா நீ பொய் சொல்லிருக்கலாம், ஆனா உன் மனசாட்சியை நீ ஏமாத்த முடியாது ஐஷு. எதுக்குடி இப்படி பொய் சொன்ன? சொல்லு, உன்னதான் கேக்குறேன்.
ஐஸ்வர்யா, வண்டியில ஏறு.
அப்பா, ஏன்பா ஒரு மாதிரியா இருக்க?
ஆ ஆஹா, ஒன்றும் இல்லைம்மா.
கோர்ட்ல சாட்சி சொல்ல உன்னை கூப்பிட்டாங்களா?
ம், கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க. என்ன கோர்ட்டில் பொய் சொல்ல வேண்டியதாக போச்சு.
என்னப்பா சொல்ற? அவங்க என்ன கேட்டாங்க, நீ என்ன சொன்ன?
சின்ன தம்பியை மலையிலேருந்து தள்ளி விட்டால நானும் பார்க்கல, நீயும் பார்க்கல.
ஆனால் ராஜாராம் தான் தள்ளி விட்டாருன்னு யாரோ சொன்னதை தானே நம்ம கேட்டோம். அதானே உண்மை.
ஆமாப்பா.
இதை நான் அப்படியே கோர்ட்டில் சொல்கிறேன்னு சொன்னம்மா. ஆனால் வக்கீலு அப்படி சொன்னீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் நிற்காதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் நானே கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. வேற வழி இல்லாமல் நான் கண்ணால் பார்த்தேன்னு மனசறிஞ்சு பொய் சொல்ல வேண்டியதாக போச்சு. சரி, நான் தான் பொய் சொன்னேன். ஆனால் அந்த ஐஸ்வர்யா பொண்ணு செஞ்ச காரியம் ரொம்ப அநியாயமா.
அப்படி என்னப்பா செஞ்சாங்க?
எங்கள் அப்பா தான் சின்ன தம்பியை மலையிலேருந்து தள்ளி விட்டாரு, அதை நான் கண்ணால் பார்த்தேன்னு ஒரே போடா போட்டா.
அடி பாவி, அது எப்படி அவ பாத்திருக்க முடியும்? அவ இருந்தது எங்க, மாமனை தள்ளி விட்ட இடம் எங்க? பெத்த அப்பாக்கு எதிரா இப்படியெல்லாம் பொய் சாட்சி சொல்லலாமா?
அதாம்மா எனக்கும் ஒரே குழப்பமாகவும் இருக்கு, யோசனையாகவும் இருக்கு. இந்த கேஸில் நமக்கு தெரியாத வேற ஏதோ ஒன்று இருக்குமா. இந்த ஐஸ்வர்யாவோட சித்திக்காரி இருக்கால்ல, அவ தான் ஐஸ்வர்யாவுக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்தா. அன்னைக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் கூட அவ தான் பண்ணிட்டு இருந்தா. கோர்ட்டுக்கு ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு வந்ததும் அவ தான். இந்த கேஸ்ல அவளோட உள்ளடி வேலையும் ஏதோ ஒன்று இருக்குமா. அது என்னன்னு தான் எனக்கும் ஒன்றும் புரியல. அதை பற்றி யோசனையாகவே இருக்கு.
அப்பா, யோசிச்சு என்னப்பா செய்ய போற? நீ சாட்சி சொல்ல போன சொல்லிட்டு வந்துட்ட, அதோட அதை மறந்துடு, அவ்வளவுதான்ப்பா.
ம்
நம்மள பொறுத்த வரைக்கும் என் மாமா சின்ன தம்பி சாகல, உயிரோட தான் இருக்காரு. அதனால இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு வா, மாமனை தேட போலாம், கிளம்பலாம் வா.
முத்துப்பாண்டி, பூசாரி சொன்னதுலேருந்து அவன் நம்பிக்கை இன்னும் அதிகமாயிடுச்சு.
ம்
பூசாரி சொன்னதை நீ பெருசாவே நம்பலேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா எதை உன்ன மனசார நம்பி முழு மூச்சா அதையே நினைச்சு செய்யறமோ அது கண்டிப்பா வெற்றி அடையும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கடா. அதனாலதான் சொல்றேன், மல்லி எந்த அளவுக்கு நம்புறாளோ அதே முழு நம்பிக்கையோட நீயும் சின்ன தம்பியை தேடுறா. கண்டிப்பா சின்ன தம்பி கிடைப்பான்டா, கிடைப்பான். டேய், என் பேரனை நான் மறுபடியும் பார்க்கணும்டா. அவன் வாய்க்கு வாய் கழவி கழவின்னு சொல்றத என் காதால கேட்கணும்டா. அத மட்டும் எனக்கு செஞ்சிருடா. டேய், சீக்கிரமா அவனை தேடி கண்டுபிடிடா.
ஏன் பொன்னி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, ராஜாராமா காணோம். எங்க ராஜாராம்? எங்கப்பா?
ஜட்ஜு மாப்பிள்ளையோட பெயில் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாரு. அதனால போலீஸு மாப்பிள்ளைய ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஆ, இன்னைக்கு தானே விசாரணை? ஜட்ஜு அதுக்குள்ளேயே தீர்ப்பு சொல்லிட்டாரு.
தீர்ப்பெல்லாம் இனிமே மெதுவாக தான் சொல்லுவாங்க.
எல்லாம் அந்த ஐஸ்வர்யனால தான். கோர்ட்ல கேஸ் நமக்கு சாதகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. கொலை கேஸ்ல எப்போ ஐ விட்னஸ் தான் முக்கியம். முத்துப்பாண்டியோட சாட்சியத்தை ஜட்ஜ் பெருசாவே எடுத்துக்கல. ஐஸ்வர்யா, எங்க அப்பா தான் சின்ன தம்பி மலையிலிருந்து தள்ளி விட்டாரு, அதை நான் கண்ணால பார்த்தேன்னு சாட்சி சொன்னான். அப்படியே எல்லாம் உல்டாவா மாறிப்போச்சு. இவ தாலி கட்டிக்கிற குஷியில மணவரையில உட்காந்துட்டு இருந்தா. எதை பார்த்தா யாரை பார்த்தான்னு தெரியல. நாக்கு குசமா அப்பாக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லிட்டாத்த.
என்ன சூர்யா இது? நம்ம ஐஸ்வர்யாவை பொய் சாட்சி சொன்னா என்னால நம்பவே முடியல.
அவ சொன்னதானே பிரச்சனையே. பெத்த பொண்ணு அப்பாவுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லுவாளான்னு ஜட்ஜி அதை உடனே நம்பிட்டாரு.
சதிகாரி சதிகாரி, நம்ம கூட இருந்தே இப்படி குழி பறிச்சுட்டாளே. ராஜாராம் ஐஸ்வர்யானா அப்படி உயிரை விடுவான். ஆனா அவன் உயிரே அவ எடுக்க துணிஞ்சிட்டால. என் சொந்த பொண்ணு மாதிரி நான் அவளை வளர்த்தேன். நான் அவளுக்கு சாபம் கொடுக்க கூடாது. ஆனாலும் நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், அவ நாசமாத்தான் போவா.
இந்த லட்சணத்துல அவளை கூப்பிட நானும் அம்மாவும் மாயா வீட்டுக்கு போனோம். இப்படிலாம் பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா இழுத்துட்டு வந்து விஷத்தை வச்சு கொடுத்து சாகடிச்சிருப்பேன்.
அவ என் மாப்பிள்ளைய உள்ள தள்ளுனதுக்கு பதிலாக நீ சொன்னதையே பண்ணிருக்கலாம்.
வந்ததுல இருந்து பொன்னி ஒரு வார்த்தை கூட பேசல, கவனிச்சிங்களா? ஒரு மாதிரியாவே இருந்தா. இதோ இப்ப ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டு தனியா உட்காந்துருக்கா. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்சம் என்னன்னு போய் பாருங்களேன்.
பயப்படாதீங்க, என் பொண்ணு ஒன்றும் கோழை இல்லை, ரொம்ப தைரியமானவ. அவள் ஒன்றும் பண்ணிக்க மாட்டா.
என்ன சூர்யா இது? அத்தை இப்படி ஆயிட்டாங்க. அவங்க எவ்வளவு கம்பீரமானவங்க. இப்படி நில கொலைஞ்சு போய் நான் அவங்கள பார்த்ததே இல்ல. அவங்களுக்கு போய் ஏதாவது ஆறுதல் ஏதாவது சொல்லு சூர்யா. அவங்க கிட்ட போய் பேசு. நீ அதைத்தான் செஞ்சாகணும். இது உன் கடமை. உனக்கு புரியுதா இல்லையா?
நல்லாவே புரியுது பவி. அப்பா ஜெயிலில் இருக்காரு, அம்மா சோர்ந்து தளர்ந்து போயிட்டாங்க. குடும்பத்துக்கு மூத்தவனா நான் தான் எல்லாத்தையும் சரி பண்ணணும். அது ஏன் பொறுப்புன்னு எனக்கு தெரியுது. ஆனா என்ன பண்றதுன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐஷு, உன்னை ஏன் அழறேன்னு நான் கேட்கல, அழவே கூடாதுன்னு தான் சொல்றேன்.
என்னால முடியல சித்தி.
ஏய், இது பாரு, முடியணும். எப்போ நீ சித்திய நம்பி என் கூட இருக்கலான்னு வந்தியோ அந்த நிமிஷத்திலேயே உன்னோட அழுகைய நின்னு போயிருக்கணும்.
சித்தி, இன்னைக்கு கோர்ட்ல என் அப்பாவுக்கு எதிராக சாட்சி சொன்னதை பத்தி தான் இப்ப குழப்பமே. முடியல சித்தி. உலகத்துல எந்த மகளும் அப்பாவுக்கு எதிரா இப்படி சாட்சி சொல்லிருப்பாங்களாங்கிற கேள்வி எனக்கு உடஞ்சு எடுத்து பாடா படுத்துது.